அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஜூஸ் பாட்டில்லாம் வாங்கியிருப்போம். குட்டீஸ்க்குன்னு மட்டும் இல்லை, நமக்குமே சரி ஜூஸ் பாட்டில், தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கியிருப்போம் இல்லையா? அதை தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே உபயோகமான சூப்பரான ஆர்கனைசர்ஸாக எப்படி மாற்றலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நிறைய ஐடியாஸ் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரே சைஸில் இருக்க மூணு பாட்டில் எடுத்திருக்கேன். இது வந்து பத்து ரூபா ஜூஸ் பாட்டில் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டில் தான் மூணு சைஸும் ஒரே மாதிரி ஷேப்பில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்தால் தான் இப்போ நாம செய்ய போகிற ஆர்கனைசர் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இதில் உள்ள லேபிள் எல்லாத்தையும் கிழிச்சு எடுத்துக்கலாம், நமக்கு அது தேவையில்லை. இந்த லேபிள் எல்லாம் கிழிச்சு எடுத்ததுக்கப்புறமா நான் காமிக்கிற இடத்துல பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பாட்டிலை ரெண்டு பீஸாக. இதை கட் பண்ணுறதுக்கு கத்தியை வந்து சூடு பண்ணுறதுக்கு நீங்கள் சும்மா கேஸில் காமிச்சிட்ருக்காம ஒரு கேண்டில் பற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா விளக்குல கூட நீங்கள் வந்து பற்ற வச்சுக்கலாம். அப்படி பண்ணிங்க அப்படின்னா கேஸ் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகாது. இப்போ நான் காமிக்கிற மாதிரி கத்தியை சூடு பண்ணிவிட்டு நான் அளந்து காமிச்சேன் இல்லையா, அந்த இடத்துல பாட்டிலை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி மூணு பாட்டிலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆர்கனைசருக்கு மேலே இருக்க போர்ஷன் தேவையில்லை, கீழே இருக்கிறது மட்டும் எடுத்துட்டா போதும். இப்போ இதை செய்யறதுக்கு இந்த பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் ஒரு மூடி வரும் இல்லையா, கொஞ்சம் பெரிய டப்பாவில், அது மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கிட்டேன். அதில் இந்த மூணு பாட்டமையும் நம்ம கட் பண்ணி வச்ச பாட்டமையும் இந்த மாதிரி செட் பண்ணிக்க போகிறேன். இல்லை நீங்கள் க்ளூ வச்சு பேஸ்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா டபுள் சைட் டேப் கூட போட்டு பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மூணு பாட்டிலையும் ஒன்றா டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா அடியில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக மூணு டேப் போட்டு அந்த பிளாஸ்டிக் மூடியில் இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான ஸ்பூன் ஹோல்டர் ரெடி. இப்போ பாருங்கள், நான் வந்து மூணு சைட்லேயும் வந்து ஸ்பூன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்பூன்ஸ் இல்லைன்னா ப்ரெஷ் ஹோல்டர் இந்த மாதிரி நீங்கள் எந்த தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து இப்போது கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா மேலே உள்ள போர்ஷன், அதையுமே வந்து ஒரு சூப்பரான ஃபனலாக யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ இதில் இருக்க மூடியை கழட்டிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பாலெல்லாம் நம்ம வந்து கிராசரிஸ் போட்டு வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இதை ஒரு ஃபனலாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரு சின்ன பாட்டில் எடுத்திருக்கேன். இதில் கடல போடுறப்ப எப்பயுமே சிந்தும். அதுக்கு பதிலாக இப்போ அந்த பாட்டிலோட மேலே இருக்க போர்ஷன் கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து ஃபனல் மாதிரி வச்சுட்டு இப்போ கடல போட்டு விடுறேன். ஒன்று கூட சிந்தவே இல்லை பாருங்கள். ஸோ நம்ம இதை நம்ம பர்மனெண்ட்டாக கிச்சனில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போல்லாம் கிராசரி ரீஃபில் பண்ணுறோமோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கடல அந்த மாதிரின்னு மட்டும் இல்லை, நீங்கள் எண்ணெயில் ஊற்றுறப்ப கூட இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதுலேயும் ஒரு சூப்பரான ஆர்கனைசர் பண்ணலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு லேபிளை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ண போகிறோம். அதாவது ஹாஃபாக கட் பண்ணாமல் முக்கால்வாசியாக கட் பண்ண போகிறோம். மேலே இருக்க அந்த சின்ன பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு கத்தியை சூடு பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள்.
இந்த ஆர்கனைசர் செய்கிறதுக்கு ரொம்ப பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஒரு பாட்டிலை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கிடுக்கி, அதாவது பணியார கருது இருக்கும் இல்லையா, அதில் சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைட்லையும் ஒரு ஒரு ஹோல் போட்டு விட்டுக்கலாம். இந்த ஹோலில் வந்து இப்போ நூலை கட்ட போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் திக்கான நூலை எடுத்துக்கலாம். பூ நூல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க. இந்த ஆர்கனைசரை நம்ம ஹேங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால நீங்கள் சாதா நூல் போட்டு கட்டினீங்கன்னா வெயிட் தாங்காது. அதனால் கொஞ்சம் திக்கான நூல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி ரெண்டு சைடும் நல்லா முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்க நூலை கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் ரெடி. இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஜன்னலில் வந்து ஒரு எஸ் ஹூக் போட்டு அதில் வந்து மாட்டி விட்டுற போகிறேன். அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணால் ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம், இல்லை கத்தி, லைட்டர் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நான் எனக்கு அடுப்புக்கு பக்கத்துலேயே இந்த ஜன்னல் கம்பி இருக்கனால நான் வந்து இதில் லைட்டரும் கத்தியும் போட்டு விட்டுக்கிறேன். அவசரத்துக்கு தேவைன்னா அப்படியே டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கத்தி லைட்டர் தான் போட்டு வைக்கணும்னு இல்லை, உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இதை நீங்கள் எங்கே வேணாலும் என்ன மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதே ஆர்கனைசரை இன்னும் கொஞ்சம் மாடுலேட் பண்ணி உங்களுக்கு வேறு மாதிரி என்ன மாதிரி யூஸ் பண்ணலான்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆர்கனைசர் செய்கிறதுக்கு நீங்கள் அடியிலையும் கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கணும். அதே பணியார கருதை நீங்கள் நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி வேணுங்கிற அளவு ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சிங்க்ல எல்லாம் வந்து பைப் இருக்கும் இல்லையா, அதுலேயே வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். இது எதுக்குன்னா நம்ம பாத்திரம்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஸ்பாஞ்ச் வந்து கொஞ்சம் ஈரமாகவே இருந்துகிட்ருக்கும், தண்ணி சொட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் அப்படியே சோப் டப்பாக்குள்ளே வச்சிங்கன்னா அது காயவே காயாது, அப்படியே ஸ்மெல் வரும், ஈரமாகவே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹோல்டரில் போட்டு விட்டுட்டிங்கன்னா நம்ம அடியில் ஹோல்ஸ் போட்டு விட்டுருக்கனால தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆகி ஸ்பாஞ்சும் நல்லா ட்ரை ஆகிடும், எந்த ஸ்மெல்லும் இருக்காது. இது இந்த ப்ரஷ் தான் இல்லை, நீங்கள் வந்து கம்பி நிறையில என்ன மாதிரி ப்ரஷ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாத்தையுமே இதில் போட்டு வச்சுக்கலாம். இதில் இன்னொரு யூஸ் கூட இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம பிளேட்டில் வந்து ஒன்று ரெண்டு மல்லி புதினாவோட வேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதை கையில் எடுக்கிறதுக்கு யாருக்குமே பிடிக்காது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஹோல்டரில் அந்த தண்ணியை ஊற்றி விட்டுட்டிங்கன்னா வேஸ்ட் அப்படியே தங்கிரும். நீங்கள் அதை அப்படியே எடுத்து தனியாக டஸ்ட்பினில் போட்டு விட்டுக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக ஒரு தண்ணி பாட்டில் தான் எடுத்திருக்கேன், அரை லிட்டர் பாட்டில். இதுலேயுமே வந்து ஒரு க்யூட்டான பிளான்டிங் ஐடியா பண்ணலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிக்கர் எல்லாம் நான் கிழிச்சி எடுத்துக்கிறேன். இதில் மேலாக நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு லைன் இருக்கு இல்லையா, அதோட கட் பண்ணிக்கலாம். கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது வந்து மூடியை கழட்டிட்டு நம்ம கீழே ஒரு பீஸ் இருந்தது, அதை வந்து டம்ளர் மாதிரியும் அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக அரை பாட்டில் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மேலாக மூடியோடு இருந்த பீஸை வந்து இந்த மாதிரி தலைகீழ கமுத்தி வச்சிடலாம். இப்போ இதுலேயும் புதினா தண்டு தான் வைக்க போகிறோம். எதுக்குன்னா புதினா தண்டு வந்து மண்ணுலேயும் வளரும், இந்த மாதிரி தண்ணியில் வச்சாலும் நல்லா வளரும். இது வந்து நீங்கள் கிச்சன்லேயே கூட வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தண்ணியிலேயே அது வேர் பிடிச்சி நல்லா மேலே எல்லாம் தழைச்சி வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம அழகான ஆர்கனைசர்ஸ் பண்ணுறப்போ நமக்கே நம்ம மேலே நல்ல கான்ஃபிடென்ட் வரும். அதோட நமக்கு காசுமே நிறைய மிச்சமாகும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நாள் கழித்து இந்த புதினாலாம் எவ்வளோ அழகாக தழைச்சி வந்திருக்குன்னு சொல்லி நான் ஒரு எட்டு தண்டு கிட்ட வச்சேன். நாலு தண்டு வந்து கருகிடுச்சு. நம்ம வைக்கிற எல்லாமே முளைக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அதை நாளையும் தூக்கி போட்டுட்டு மிச்சம் நாலு தண்டில் பாருங்கள் எவ்வளோ அழகாக புது தலையெல்லாம் முளைச்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயம் செய்கிறனால நம்ம வேஸ்ட்டாக இருந்த பொருளை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திட்டோம். அதோட கடையில் வாங்குறதுக்கு தேவையான புதினாவை நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கிறோம். நம்ம கையால் ரெடி பண்ணதை நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அதுலேயே ஒரு தனி சந்தோஷம்தாங்க. அடுத்ததாக மறுபடியும் ஒரு அரை லிட்டர் தண்ணி பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் செய்கிற எல்லாமே மோஸ்ட்லி அரை லிட்டர் பாட்டிலில் செய்கிற மாதிரியே இருக்குது. நீங்களும் இதே பாட்டிலில் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் ஒரு லிட்டர் பாட்டிலில் கூட செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக வரும். இப்போ இதில் என்ன மாதிரி ஆர்கனைசர் செய்ய போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பாட்டிலே வந்து கோடு கோடாக வருது இல்லையா, அதில் அப்படியே ஒரு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதை சொல்கிறத விட நான் அடுத்து கட் பண்ணி காமிக்கிறதுல தான் நல்லா தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதை மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு கத்தியை சூடு பண்ணிக்கிட்டு இப்போ நான் காமிக்கிற மாதிரி தனித்தனி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு லைனை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு லைன் ஒரு கேப் அப்படியே விட்டுட்டு மறுபடியும் அடுத்த ரெண்டு லைனை கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பெரிய சைஸ் பாட்டிலில் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நிறைய ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ மேலே கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த பாட்டில் மூடியை வச்சு ஒரு ரவுண்ட் சைஸில் மார்க் போட்டுட்டு அதையுமே இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதை எடுத்ததுக்கப்புறமா அடியில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு நம்ம எந்த இடத்துல இதை செட் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்டிஃபாக நிற்க வச்சுக்கணும். இந்த ஆர்கனைசர் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து உருண்டையாக இருக்க பாட்டிலை விட சதுரமாக சில பாட்டில்லாம் வரும்ல, அந்த மாதிரி எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சூப்பராக இருக்கும். இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குட்டி குட்டி தட்டுலாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடி, சின்ன சின்ன தட்டு, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஸ்டாண்டில் வச்சோம்னா கீழே கீழே விழுந்துட்டுருக்கோம். அதுக்கு இந்த மாதிரி க்யூட்டான ஆர்கனைசர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தட்டெல்லாம் கீழேயும் விழுகாது, சின்ன சின்ன தட்டெல்லாம் மிஸ் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டி ஸ்பூன் எல்லாத்தையும் அந்த ரவுண்டாக ஒரு ஹோல் கட் பண்ணோம் இல்லையா, அதில் போட்டு விட்டுறலாம். இது சதுரமான பாட்டிலாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே நிற்க வச்சுக்கலாம். இது உருண்டையான பாட்டிலாக இருக்கனால கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு நகரும். அதனால டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்டிஃபாக இருக்குங்க.
இதுக்கு பெரிய சைஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். ஒன்றரை லிட்டர் இல்லை ரெண்டு லிட்டர் அந்த மாதிரி சைஸில் உள்ள பாட்டில் எடுத்துக்கோங்க. இதுக்கு நமக்கு கேப் தேவையில்லை. அதே மாதிரி இதில் இருக்க ஸ்டிக்கரையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு இன்னுமே நீட்டாக இருக்கும். அதை ஜஸ்ட் இந்த மாதிரி கிழிச்சிங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறமா இதில் நான் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு டாப்பில் மட்டும் கட் பண்ணால் போதும். நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பெருசாக மார்க் பண்ணணும்னு தேவையில்லை, ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அந்த பாட்டிலோட ஓப்பன் இருக்குல்ல, அந்த நெக் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. மேலே இருக்க பாட்டை அப்படியே தனியாக எடுத்துக்கலாம். அது நாம் செய்ய போகிற இந்த ஆர்கனைசருக்கு தேவையில்லை. இப்போது இந்த பாட்டிலில் மேலே வந்து ஒரு லைன் மாதிரி வருது இல்லையா, அந்த இடத்தையும் கீழே லைன் மாதிரி வர இடத்தையும் விட்டுட்டு சென்டரில் ஒரு இடம் எடுத்து நைஃப்பில் ஒரே ஒரு கட் பண்ணிக்க போகிறோம். சென்டராக அப்படியே ஒரே லைனில் கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஓப்பன் கிடச்சிருக்கும் பாட்டிலில். இந்த எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக தான் இருக்கும், அதை அப்படியே விட்டுறலாம். இதுக்கப்புறமா நான் கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்திருக்கேன். நான் நோட்டில் உள்ள பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா நியூஸ் பேப்பர் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கலாம். டிஷ்யூ ரோல் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பேப்பரை இப்படி லைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து நெருக்கி ரோல் பண்ணணும்னு தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலோட ஓப்பனில் விட்டுட்டு நம்ம வந்து ஒரு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எல்லா பேப்பரும் கார்னர்ஸ் வெளியில் வர மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கோங்க. இது நம்ம ஃபாயில் சீட்லாம் வாங்குறப்போ ஒரு பாக்ஸில் வரும் இல்லையா, அப்படியே நம்ம வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணி கிழிச்சு எடுத்துக்கலாம்ல, அந்த மாதிரி தான். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டிங்க அப்படின்னா அது கிழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த எஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்குன்னு சொன்னேன்ல, அப்போ ஈஸியாகவே வந்துடும் இந்த பாட்டிலேருந்து. அதுவும் இல்லாமல் அது ஒன் பை ஒன் எடுக்கிற மாதிரி ஆர்டரில் இருக்கும் டிஷ்யூ. அப்போ நீங்கள் வாங்கிட்டு அதை அப்படியே செட் பண்ணி வச்சாலே போதும். இப்போ இதை இப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதை விட ஒரு வாலில் வந்து ஹேங் பண்ணி விட்டுறலாம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு அந்த பேக் சைடில் ரெண்டே ரெண்டு இல்லை உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒட்டிட்டு நீங்கள் வாலில் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஒட்டி விட்டுருங்க. நம்ம பேப்பர்ஸ் எல்லாம் சுருட்டும் போதே அது ஒன்று கீழே ஒன்று வரும். அப்போ நம்ம உருவும் போது ஒன்று மட்டும் அழகாக தனியாக வரும். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ டபுள் சைட் டேப் ஒட்டினதுக்கு அப்புறமா செவுத்துல வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு ஒரு பேப்பர் மட்டும் உருவினீங்க அப்படின்னா ஈஸியாக வரும். இந்த மாதிரி கிச்சனில் செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் செய்ய போகிற ஆர்கனைசருக்கு முன்னாடியே செஞ்சுருந்தேன் இல்லையா, அந்த பாட்டிலே தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பாட்டிலில் கேப்லேருந்து கழுத்து பகுதி வரையும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா சென்டரில் மேலேயும் கீழேயும் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு சென்டரில் மொத்தமே ஒரு இன்ச்சுக்கு வர மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ நான் சொல்கிறத விட காமிக்கல உங்களுக்கு தெளிவாக புரியும். பாக்கெட் நைஃப் வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கோடு போட்டு விட்டுக்கோங்க. அப்படி கட் பண்ணிக்கிட்டா இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு தனியாக அது அப்படி இந்த மாதிரி அதிலே அட்டாச்சாக ஓப்பனாக வரும். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா அந்த ஓப்பனுக்கு ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் அதே ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். பட் அந்த பீசஸை வந்து செப்பரேட்டாக எடுத்துக்க போகிறோம். அதாவது அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அதையுமே கட் பண்ணிவிட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் எடுத்துருங்க. இப்போது பார்க்கையிலே உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த பீஸை அப்படியே தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு போர்ஷனை தனியாக எடுத்தோம் இல்லையா, கட் பண்ணி அதிலே அட்டாச்சாக விட்டுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு இதை வந்து பீசஸை தனியாகவே எடுத்து விட்டுருங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு சைடும் எடுத்ததுக்கப்புறமா சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பீஸ் மட்டும் அட்டாச்சாக நமக்கு இருக்கும். இதை நாம் டபுள் சைட் டேப் போட்டு எந்த இடத்துல நமக்கு தேவையோ அந்த இடத்துல ஒட்டி விட்டுடலாம். இப்போது கீழே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி தொங்கும். இதை மெயினாக எதுக்குன்னா கிச்சனில் டவல்லாம் நம்ம மாட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நிறைய கிச்சனில் இந்த மாதிரி டவலை மாட்டி வச்சுக்கிறதுக்குன்னு சொல்லி எந்த ஹேங்கர்ஸும் இருக்காது. நமக்கு வந்து கிச்சனில் இந்த மாதிரி ஒரு டவல் தொங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம கையை அடிக்கடி தொடச்சிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது நீங்கள் வாஷ் பேசின் பக்கத்தில் ஒரு ஹேங்கர் இல்லை அப்படின்னா கூட அங்கேயுமே இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் சைஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதை விட சின்ன பாட்டில் பத்து ரூபா பாட்டில் இருக்கும் இல்லையா, அதுவாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இதுலேயுமே வந்து ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிடலாம் எப்பயும் போல். இப்போ நாம் செய்ய போகிற ஆர்கனைசருக்கு இந்த பாட்டிலோட மூடி ரொம்பவே அவசியமாக தேவை. இதில் ஒரே ஒரு ஹோல் போட்டுக்க போகிறோம். கோனூசி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முடியில் ஒரே ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். நமக்கு வீட்டில் இந்த மாதிரி உள்ளன் நூல்லாம் அதிகம் தேவைப்படும்னு சொல்லி வாங்கி வச்சுருப்போம். அது பண்டலாக இருக்கிறப்போ நீட்டாக சுற்றி இருக்கும். ஆனால் அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த மாதிரி கொத்து கொத்தாக போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதில் சீக்க விழுந்துடும். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணவே முடியாது. வேஸ்ட்டாக தூக்கி போட்டுட்டு இன்னொரு பண்டல் தான் வாங்குவோம். ஸோ அதையுமே வேஸ்ட்டும் பண்ணாமல் ஈஸியான மெத்தடில் இந்த பாட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த நூல் எல்லாத்தையுமே ஒரு பென் இல்லைன்னா ஒரு காலி டியூப் அந்த மாதிரி எதுலையாவது இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றுனதுக்கப்புறமா அதோட ஒரு கார்னர் மட்டும் நூலை உருவி எடுத்துட்டு அந்த பாட்டில் மூடியில் ஓட்டை போட்டோம் இல்லையா, அந்த மூடியில் வந்து கோத்துட்டு வெளியில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கு அந்த பெண்ணை வந்து ஃபஸ்ட்டு பாட்டிலுக்குள்ளே போட்டு விட்டுறலாம். அதை உள்ளே போட்டுட்டு அந்த நூலை வந்து மூடிக்கு வெளியில் ஹோல்லேருந்து அப்படியே வெளியில் வர மாதிரி எடுத்துட்டு அந்த மூடியுமே பாட்டிலில் திருப்பி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நூல் தீர்ந்ததுக்கு அப்புறம் தானே இல்லை, நூல் வாங்கின புதுசுலேயுமே கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டிலில் எதுலேயுமே சுத்தாமல் அப்படியே பண்டலாக உள்ளே போட்டு விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மூடி வழியாக வெளியில் உருவி எடுத்து யூஸ் பண்ணோன்னா அந்த பண்டலுமே சீக்கிரம் வீணாகாமல் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் முன்னாடியே செஞ்சுருந்த அதே பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த பாட்டிலில் மேலே கழுத்து பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நாம் செய்ய போகிற ஆர்கனைசருக்கு கீழே உள்ள பகுதி தேவையில்லை. மேலே உள்ளதுமே வந்து உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி விட்டிங்கன்னா ஷார்ப்பாக இருக்கிற எட்ஜஸ் எல்லாமே ஸ்மூத்தாக மாறிடும். பார்க்கையிலேயே தெரியும். சில்லு சில்லாக இல்லாமல் நல்லா வந்து ஈவனாக இருக்கணும் நமக்கு. இதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சுவிட்ச் பாக்ஸில் எல்லாம் இந்த மாதிரி ப்ளக்கு பக்கத்தில் சுவிட்ச் இருக்கும் இல்லையா, குழந்தைங்களுக்கு எட்டுற தூரத்தில் இருந்தால் அடிக்கடி போட்டுகிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளக் ஹோல்லாம் ஓப்பனாக இருக்கப்போ தண்ணி படுற மாதிரி, மழை தண்ணிலாம் படுற மாதிரி வெளியில் சுவிட்ச் இருந்துச்சுன்னா தண்ணி பட்டுச்சுன்னா சாக்கடிக்கும். அதுக்கு இந்த மூடியை சூப்பராக யூஸ் பண்ணலாம். க்ளூ இல்லைன்னா டபுள் சைட் டேப் உங்களுக்கு எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த போர்ட்லேயே வந்து கேப் இருந்தனால இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இந்த மூடியை போட்டு விட்டுட்டு நீங்கள் வேணுங்கிறப்போ ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே விரலை விட்டு நீங்கள் சுவிட்சை போட்டுக்கலாம். குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட இந்த சிங்க்கு பக்கத்தில் இருக்கிறது, மழை தண்ணி படுற மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிறதுக்கெலாம் இந்த ப்ளக்கை வந்து இப்படி மறைச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.